கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ்நெஞ்சங்களே அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன் வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே பொருட்பாலின் முதலாவது அதிகாரமாக இருந்த இறைமாட்சி என்ற அதிகாரத்தை நாம் கண்டு நிறைவு செய்தோம் இன்றைய பதிவிலே அதிகாரம் நாற்பது பொருட்பாலில் இரண்டாவது அதிகாரம் கல்வி என்ற தலைப்பில் உள்ள செய்திகள் பற்றி நாம் சற்று சிந்திப்போம் கல்வி என்ற தலைப்பை விவரிப்பது என்பது அவ்வளவு எளிய ஒரு செயல் செயலன்று காரணம் கல்வியை பற்றி சொன்னால் எப்படி ஒரு பாடலில் ஒரு தலைவி சொல்லுவாள் உங்களுடைய நட்பு தலைவன் தலைவி நட்பு எத்தகையது என்று கேட்பதற்கு அவள் சொல்லுவாள் இவ்வளவு என்று அளவிட்டு சொல்ல முடியாது என்பதை அவள் நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரளவின்றே என்று சொல்லுவாள் அதாவது பூமியை விட ரொம்ப பெரிது வானத்தை விட மிக உயர்வானது சமுத்திரத்தை விட ஆழமானது என்று சொல்வாள் அல்லவா காரணம் அந்த நட்பை இவ்வளவு என்று விவரித்து சொல்ல முடியாதான் அதுபோல இந்த கல்வியை இவ்வளவு என்று விவரித்து சொல்ல முடியாது ஏனென்றால் காலந்தோறும் கல்வியினுடைய அடிப்படை அழகுகள் ஒன்றாக இருந்தாலும் அடிப்படை நிலையில தலைமுறை தலைமுறையாக மாற்றங்களை நாம் கண்டு வருகிறோம் கண்டு வர வேண்டும் ஆகையினாலே தான் இந்த கல்வி என்பதற்கு ஒரு சரியான விளக்கத்தை யாராவது சொல்லியிருக்கிறார்களா என்று பார்த்தால் அவ்வளவு சிறப்பாக சொன்ன சொன்னவர்களாக யாரையும் காண இயலவில்லை தேப்பூமி அவர்கள் சொல்லுகிறார்கள் கல்லுக்கு அதன் இயல்புக்கு ஏற்ப உருக்கொடுத்து வெளிப்படுத்துவது போல மனிதனை அன்பு உருவாக்கி அறிவினை வெளிப்படுத்துவது கல்வி என்று சொல்லுகிறார் அது முழுமையான விளக்கமா என்றால் இல்லை அப்போ கல்வி என்றால் என்ன என்று சொன்னால் எப்படி ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி உருவமுடையவனாக இருக்கிறானோ எப்படி ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி பண்புகள் உடையவனாக இருக்கிறானோ அதுபோல கல்வி என்பதும் அவரவருக்கு உள்ளே இருந்து எழக்கூடிய ஒரு வகையான ஆற்றல் என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது என்றால் அந்த ஆற்றல் என்பது எல்லோருக்கும் ஒன்று போல அமைவது இல்லை ஆக கல்வி என்பதை ஒரு காலத்திலே சில கூட்டத்தினர் வேதத்தை கற்பதுதான் கல்வி என்று சொன்னார்கள் அந்த வேதத்தை ஓதலும் ஓதுவித்தலும் கல்வி என்று சொன்னார்கள் அதுவும் அவ்வளவு சிறப்பாக இல்லை காரணம் என்ன சங்க இலக்கியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சங்க இலக்கியத்தில் ஆசிரியர் பாலாசிரியர் பேராசிரியர் என்ற சொற்களை எல்லாம் காண முடிகிறது கடிகை என்ற சொல்லை காண முடிகிறது கடிகை என்றால் கல்லூரி இப்படி பல்வேறு சொற்களை நாம் காணும் பொழுது இப்பொழுது இருக்கின்ற கல்வி முறையை போன்றே அந்த காலத்தில் இருந்திருக்கலாமோ என்று நமக்கு கருது தோன்றுகிறது ஆதாரங்களை நாம் சுட்டிக்காட்ட இயலவில்லை இருந்தாலும் அப்படி இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் ஏனென்றால் நமக்கு கிடைத்திருக்கின்ற சங்க இலக்கியங்களோ மற்ற இலக்கியங்களோ முழுமையானவை இல்லை என்று உங்களுக்கு தெரியும் ஏனென்றால் தமிழ் இயல் தமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ் என்று மட்டும்தான் பிரித்திருக்கிறார்கள் ஆக முத்தமிழ் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அதற்கும் மேம்பட்ட தமிழ் ஒன்று இருந்திருந்தா இருந்திருந்ததினால தான் கட்டடக்கலை என்பது ஒரு தனி நுட்பமாக ஒரு தனி அறிவியல் வளர்ச்சியாக இருந்திருக்கிறது ஆக கட்டடக்கலையினுடைய நுட்பங்கள் எல்லாம் கல்வி கற்காமல் ஒருவனால் எப்படி செய்ய முடியும் ராஜராஜ பெருந்தச்சன் என்பவன் தஞ்சை பெரிய கோவிலை எப்படி படைத்திருக்க முடியும் நாம் காணுகின்ற சிற்பங்களை எல்லாம் அந்த சிற்பக்கலை வல்லுநர்கள் எப்படி படைத்திருக்க முடியும் ஆக அவைகள் அவர்கள் அந்த வகை கல்வியிலே இருந்திருக்கிறார்கள் ஆகையினாலே கல்வி என்பதை கலை அறிவியல் என்ற இரண்டு வகையாக பிரித்து இந்த அறிவியல் என்று சொல்வதிலே வானவியல் நிலவியல் அடுத்து மண்ணியல் கடலி கடல் சார்ந்த இயல் உயிரியல் பயிரியல் இவையெல்லாம் கூட அன்று சிந்தித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையே இல்லை ஏனென்றால் ஜெகதீஷ் சந்திரபோஸ் என்பவர் தான் தாவரங்களுக்கு உயிருண்டு என்று கண்டுபிடித்தார் என்பதாக சொல்லி கொண்டிருக்கிறோம் ஆனால் நம்முடைய பாட்டன் தொல்காப்பியன் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே என்று சொல்லி அந்த உயிர்களை ஆறாக பிரித்து புல்லும் மரணும் ஓரறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொன்னார் என்று சொன்னால் தாவரங்களுக்கு உயிருண்டு என்பது இயல்பாகவே அவர் இலக்கணத்திலே சொல்லியிருக்கிறார் அதுபோல எத்தனையோ நூல்கள் அழிந்து போய்விட்டன என்பது உங்களுக்கு தெரியும் நல்லாருடைய உரையை படிக்கும் பொழுது எத்தனை இசைத்தமிழ் நூல்களும் நாடகத்தமிழ் நூல்களும் அழிந்து போயிருக்கின்றன என்பதையும் நாம் காண முடிகிறது அதுபோல் சக்கரத்தை முதன் முதலாக கண்டுபிடித்தவன் தான் முதல் விஞ்ஞானி என்று சொன்னால் சங்ககாலத்திலேயே அந்த அச்சு ஆணி என்றும் சகடம் என்றெல்லாம் சொற்கள் இருக்கிறது திருக்குறளே இருக்கிறது ஆக அச்சாணி அன்னார் உடைத்து உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்ற சொல்லாட்சியெல்லாம் இருக்கிறது ஆகையினாலே அறிவியல் என்பது தமிழ்நாட்டிலே இயல்பாகவே இருந்த ஒன்றாகவும் கற்றலும் கற்பித்தலுமாக இருந்தது அதை சிலர் வந்து மாற்றியமைத்திருக்கிறார்கள் ஆகையினாலே அந்த குழப்பம் விளைந்திருக்கிறது அந்த குழப்பத்தை நீக்குவதற்காகத்தான் பெருந்தகை சங்ககாலத்தில் இருந்த நிலையை மாற்றி அமைத்து ஒரு புரட்சியை செய்திருக்கிறார் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சங்ககாலத்திலே கல்லுண்ணல் என்பது இயல்பான ஒன்று ஆனால் வள்ளுவர் அதை கண்டிக்கிறார் எங்கயானும் நஞ்சுண்பவர் கல்லுண்பவர் என்கிறார் ஆக வள்ளுவரை பொறுத்தளே ஒரு பெரிய புரட்சியாளர் ஆக கல்வி என்பதை அவர் என்ன சிந்தித்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அறிவியல் அடுத்து சமூகவியல் பொருளாதாரம் இப்படி பல்வேறு நிலைகளிலே சிந்தித்திருக்கிறார் என்று சொன்னால் அது நிச்சயமாக மிகை ஆகாது அந்த வகையில் முதல் ஐந்து குரட்பாக்களிலே கல்வியினுடைய பொது இயல்பை சொல்லியிருக்கிறார் ஆக இங்கே பரிமையாளகருடைய விளக்கம் கூட அடி எனக்கு சரியாக படவில்லை அவர் கல்வி என்று சொன்னால் என்ன சொல்லியிருக்கிறார் அதாவது அவ அரசன் தான் கற்றற்குரிய நூல்களை கற்றல் அவையாவன அறநூலும் நூலும் யானை குதிரை தேர் படைக்கலம் என்று இவற்றின் நூல்களும் முதலாயினன் சொல்கிறார் அப்போ அரசன் மட்டும்தான் படிக்க வேண்டுமா கல்வி என்பது எல்லாருக்கும் பொதுவானது ஆக வருணாசிரம தர்மம் என்று வெளியிலிருந்து வந்த ஒரு அந்த ஒரு அமைப்பு இருக்கிறது அந்த அமைப்பினாலே தான் இப்படியெல்லாம் பரிமாழகர் சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டார் ஆனால் நிச்சயமாக நம்முடைய தமிழர்கள் அப்படிப்பட்ட நிலையில் இல்லை ஒவ்வொன்றையும் நன்றாக ஆழமாக கற்றிருக்கிறார்கள் ஆகையினால்தான் பயிரிலே பயிரியலிலே அவர்கள் நுட்பத்தை கையாண்டு இருக்கிறார்கள் அதே போலவே உழவு அந்த உழவிலே எவ்வளவு அருமையான எல்லாம் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் ஆக உழவு தொழிலே மிகுந்த மேலாண்மையை கையாண்டிருக்கிறார்கள் ஆட்சி முறைமையிலே மேலாண்மையை கையாண்டிருக்கிறார்கள் குறிப்பாக நம்முடைய கல்வெட்டு இரு எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உத்தரமேரூர் கல்வெட்டு என்ற ஒன்றை கேள்விப்பட்டிருப்பீர்கள் அந்த உத்தரவேரூர் கல்வெட்டில் எப்படியெல்லாம் ஊராட்சி முறை நடந்தது என்று சொல்லியிருக்கிறார் ஆக சமூகவியல் வாழ்க்கையில் தமிழர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் இதை மட்டுமே சொன்னால் இதுவே ஒரு பெரும் பதிவாக போய்விடும் ஆகையினால் வள்ளுவத்துக்குள்ளே நாம் வருவோம் ஆக முதல் ஐந்து குறட்பாக்களிலே கல்வியின் பொது இயல்பை சொல்லுகிறார் இங்கே நான் முதலிலே எடுத்தவுடனே கற்க கசடற என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குறளை எடுத்துக்கொள்ளாமல் இரண்டாவது குறளை முதன்மையாக எடுத்துக்கொள்ளலாம் என்று கருதுகிறேன் காரணம் இந்த பாடலுடைய வரிசை அமைப்பானது வள்ளுவரால் செய்யப்பட்டதா உரையாசிரியர்களால் செய்யப்பட்டதா என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை ஆகையினால பொதுவான இயல்பை சொல்லும் பொழுது முதலிலே கல்வி என்றால் என்ன என்பதற்கு வள்ளுவர் கூறுகிற விளக்கம் ஏனை ஏனையழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு இந்த வாழும் உயிர்க்கு என்பதுதான் வள்ளுவத்தினுடைய ஒரு தனி முத்திரை ஆக வாழும் உயிர் என்பது எதிர்காலத்திலே அவர் சொல்லியிருக்கிறார் என்றால் தலைமுறைதோறும் தலைமுறைதோறும் கல்வி கற்று வரக்கூடிய மக்களே உங்களுக்கு இரண்டு வகையான கல்விதான் பொதுவாக இருக்கிறதுங்கிறார் ஒன்று எண் என்ப எண் என்று சொன்னால் கணிதத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்ற கணக்கியலை அடிப்படையாக கொண்டிருக்கின்ற அறிவியல் செய்திகள் எல்லாம் இன்றைக்கு தாவரவியலாக இருக்கட்டும் விலங்கியலாக இருக்கட்டும் மனித உடற்கூற்றியலாக இருக்கட்டும் அல்லது எத்தனையோ வகையான பிரிவுகள் இருக்கிறது அல்லவா அந்த அறிவியல் ப கண்டுபிடிப்புகள் எல்லாமே காலந்தோறும் மாறிக்கொண்டே வரும் ஆகையினால்தான் வாழும் உயிர் என்று சொல்லுகிறார் ஆக எதிர்காலத்தில் அவர் சொன்னவருடைய நோக்கமே தலைமுறை தோறும் தலைமுறை தோறும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கும் அவற்றையெல்லாம் அந்தந்த தலைமுறையினர் கற்றித் தேர வேண்டும் என்று கருதித்தான் அவர் வாழும் உயிர்க்கு என்று எதிர்காலத்திலே சொல்லி முதலிலே என்னென்ப என்று சொல்லக்கூடிய அந்த கணிதத்தை சொல்லியிருக்கிறார் ஏனென்றால் கணிதம் என்பது என்ன மேஸ் இஸ் அ குவீன் ஆஃப் சயின்ஸ் என்று சொல்வார்கள் ஆக அறிவியலுக்கு அரசியாக இருப்பதே கணக்கு தானா ஆக கணக்கை அடிப்படையாக கொண்டு அமைந்தது தான் இன்றைய கணினி கூட அது கூட என்ன சுழியத்திலிருந்து ஒன்பது வரை இருக்கின்ற எண் வரிசையை வைத்துத்தான் அமைத்ததாக சொல்லுகிறார்கள் அல்லவா ஆகையினாலே உடனே எண்ணன்பு என்று சொல்லுகிறார் இந்த எண்ணன்பு என்பது அறிவு சார்ந்த சிந்தனை ஏன எழுத்தன்ப எழுத்து என்று சொல்வது இலக்கியம் இலக்கணம் உளவியல் இதுபோன்ற சித்தாந்தங்கள் ஏனென்றால் நம்முடைய அந்த கல்வி முறை எப்படி இருந்திருக்கிறது ஒன்று அறிவியல் சார்பாகவும் மற்றொன்று இலக்கியம் சார்பாகவும் இருக்கிறது அப்போ இலக்கியத்தில் என்று சொன்னால் காலந்தோறும் இலக்கியத்திலே மாற்றம் அடைந்து கொண்டே வருகிறதை நாம் பார்க்க முடிகிறதல்லவா சங்க இலக்கியத்தில் உள்ள அமைப்பு முறை வேறு சங்க மருவிய காலத்தில் இருக்கின்ற அமைப்பு முறை வேறு அதற்கு பின்னாலே காப்பிய கால அமைப்பு முறை வேறு சிற்றிலக்கிய கால அமைப்பு முறை வேறு காப்பிய கால அமைப்பு முறை வேறு பின்னால் சிறுகதை இன்றைக்கு வரை புதுக்கவிதை என்னென்ன மாற்றங்கள் ஆக காலந்தோறும் மாறிக்கொண்டுதானே வருகிறது ஆக வாழும் உயிராக இருப்பவன் யார் தலைமுறை தோறை தோறும் வளர்ந்து வரக்கூடிய மானுட இனம்தான் ஆகையினால்தான் வாழும் உயிர் என்று சொல்லி மானுடத்தை மட்டும்தான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார் ஏனென்றால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே யானை எப்படி இருந்ததோ அப்படி தான் இன்றைக்கு இருக்குது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே குதிரை எப்படி இருந்ததோ அப்படி தான் இன்றைக்கு இருக்குது எந்த குதிரையும் ஒரு வீடு கட்டலை அல்லது எந்த அறிவியல் படிப்பும் படிக்கலை ஆனால் மனிதனுக்கு மட்டும் அந்த காலத்து மனிதனுக்கும் இந்த காலத்து மனிதனுக்கும் எவ்வளவு வேறுபாடு ஆகையினாலே என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிருக்கு கண் என்று ஏன் என்று சொன்னார் என்றால் இருக்கின்ற உறுப்புகளிலேயே மிகச்சிறந்த உறுப்பு கண் ஆகையினால கண்ணில் சிறந்த உறுப்பு இல்லை யாவதும் காட்டியதே என்று சொல்வார் ஆக மானுடன் என்று பிறந்துவிட்டால் இந்த ஊனக்கண்கள் மட்டுமே அவனுடைய கண் என்று நினைத்துவிடாதே எண் என்று சொல்லக்கூடிய அறிவியலும் எழுத்து என்று சொல்லக்கூடிய இலக்கியமும் இவைதான் உனக்கு கண் ஆக இந்த ஊனக்கண்களை மட்டும் வைத்து கொண்டு நீ படித்தவர் என்று நினைத்து விடாதே என்பதை இங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார் ஆக எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு இப்படி இரண்டு வகையாக அந்த கல்வியை பிரித்து சொல்லியிருக்கிறார் அந்த கல்வியை எப்படி கற்க வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது அது பொது இயல்பை சொல்கிறார் பாருங்க அந்த கல்வியை கற்கும் பொழுது மன ஒருமைப்பாட்டோடு கற்க வேண்டும் என்பதை இந்த குரல் எவ்வளோ அழகாக சொல்லு பாருங்க கற்க கசடற கற்பவை கற்றவின் நிற்க அதற்கு தக வெறும் வல்லின எழுத்துக்களாக போட்டு சொன்னனுடைய நோக்கம் இந்த கல்வியை அவ்வளவு வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார் என்று பொருள் என்ன சொல்லுகிறார் கற்க படியுங்கள் மானுடர்களே படியுங்கள் நிறைய படியுங்கள் பாரதிதாசன் சொல்ல நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படின்னு சொல்லுவார் இல்லையா ஆக அப்படி முறைப்படி நூர்களை படித்து கொண்டே இரு அதான் கற்க கற்க என்று சொன்ன உடனே அடுத்து என்ன சொல்கிறார் கற்பவை கற்க இந்த மானுட இனமே உன்னுடைய தலைமுறைக்கு எது தேவையோ எதை நீ பயன்படுத்த போகிறாயோ அல்லது முன்னது சிறப்பாக இருந்தால் அதை எடுத்துக்கொள் முன்னது உனக்கு தடையாக இருக்கும் என்றால் அதை விலக்கிவிடு ஆக உனக்கு தேவையானது எதுவோ கற்க வேண்டியதோ அதை கல் என்று பொருள் கற்பவை கற்கன்றார் ஆக கற்க கற்பவை கற்க படிக்க வேண்டியது படி படிக்க வேண்டியது என்ன உன்னுடைய காலத்து இருந்தாப்ல ஏன்னா வாழும் உயிர் வாழும் உயிராக இருக்கின்ற மனிதன் கற்க வேண்டியது என்ன நூல் என்பதை நீ தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் இன்றைக்கு பெரும்பாலும் என்ன செய்கிறார்கள் பெற்றோர்கள் முடிவெடுக்கிறார்கள் நீ இந்த படிப்பை படி அந்த படிப்பை படி என்று வழிகாட்டலாமே தவிர அந்த மாணவனை துன்புறுத்தக்கூடாது அவனுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து படிக்கட்டும் அதிலே அவன் சிறந்தவனாக வரட்டும் ஆக கற்பவை கற்க அடுத்து சொல்கிற சொல்லுதான் அருவையான சொல்லு கஷடறக்கிற கசடு என்று சொன்னால் நீ படிக்கின்ற படிப்பில் எல்லாமே சிறந்தவை என்று சொல்ல முடியாது தகுந்தவும் இருக்கும் இது இன்றைக்கு தேவையில்லை ஏனென்றால் ஒரு காலத்திலே வர்ணாசிரம தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வெளியே இருந்து வந்தவர்கள் திணித்தார்கள் அல்லவா அது இன்றைக்கு தேவையா தேவையில்லை அதுபோல் இன்ன இன்னும் மருத்துவ முறைகளிலே இன்றைக்கு எத்தனையோ மாற்றங்கள் வந்து ஆகையினாலே இன்றைக்கும் பல வகையான மருத்துவ முறைகள் இருக்கின்றன நான் பெரிய வியப்பு எனக்கு என்னென்னா இந்த வாழால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போலன்னு ஒரு பாட்டு இருக்குது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் அதாவது அவன் சுட்டுறான் அவன் துன்புறுத்துறான் ஆனாலும் அந்த நோயாளிக்கு அந்த மருத்துவன் மேலே அன்பு தான் இருக்குது அதுபோல இன்றைக்கு மருத்துவத்துறை எவ்வளவு முன்னேறி இருக்கிறது அந்த மருத்துவத்துறை எல்லாம் நீங்கள் கற்க வேண்டும் அதில் ஏதாவது பிழை இருக்கிறது அதில் தவறு இருக்கிறது இது பொருத்தமற்றது என்று நிரூபித்தால் அதை தள்ளிவிடுங்கள் ஆக கற்க வேண்டியவற்றை முழுமையாக கற்க கற்க வேண்டும் பிழை நீங்க கற்க வேண்டும் அதான் கசடு அற அடுத்து கற்றபின் சரி படித்தாச்சு படித்து நாம் இன்றைக்கு பெரிய பெயர் எடுத்துவிட்டோம் அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும் நிற்க அதற்குத்தக அதற்குத்தக நிற்க நீ என்ன கல்வி கற்றாயோ அந்த கல்வி கற்றலை நீ ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நிலையிலே அதை எடுத்துக்கொண்டு நீ அதன்படி வாழ கற்றுக்கொள் ஒரு மருத்துவராக இருந்தால் நல்ல மருத்துவராக இரு பொறியாளராக இருந்தால் நல்ல பொறியாளராக இரு ஒரு ஆசிரியராக இருந்தால் நல்ல ஆசிரியராக இரு இப்படி துறைதோறும் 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 நீ கற்றதன்படி ஒழுக கற்றுக்கொள்ள வேண்டும் ஆக அதுபோல இங்கே அறவியல் நூல்களை படிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அறிவியல் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தின்படி வாழ கற்றுக்கொள் என்று பொருள் ஆக கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது அடுத்த குரட்பா அடுத்து மூன்றாவது குரட்பா மிக அழகாக சொல்லுகிறார் ஏ ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறார் எண்ணையும் எழுத்தையும் கண் என்று சொன்னார் அப்போ இந்த கண் இருப்பந்து இருந்தால் மட்டுமே நம்முடைய உடம்பிலே ஒரு பயன் இருக்கிறது என்று கருதுகிறோம் அல்லவா அந்த கருத்தை கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையவர் கல்லாதவர் என்று சொல்லுகிறார் மானுட பிறப்பிலே தான் அவை சொன்ன அரிதறிது மானுடராய் பிறத்தல் அரிது என்று ஏன்னா கற்றல் என்பது மானுடற்கே உரியது அப்போ ஒரு மானுடனாக பிறந்த ஒருவன் கல்வி கற்றிருந்தால் மட்டுமே அவனுக்கு இருக்கின்ற அந்த ஊனக்கண்கள் கண்களாக கருதப்படும் கல்வி கற்கவில்லையா புண்ணுக்கும் அதற்கும் எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது இப்போ காலில் வெட்டுப்பட்டுச்சுன்னா அது என்னென்னு சொல்கிறோம் புண்ணுன்னு சொல்கிறோம் அந்த புண்ணு விட்டு கொண்டு போய் ஒரு புத்தகத்தை விரித்து வச்சா அந்த புண்ணு படிக்குமா படிக்காது அதுபோல் கண் இருந்தும் அந்த படிக்கவே இல்லை என்று சொன்னால் அது கண்ணல்ல அதை புண் என்று சொல்லுகிறார் ஆக கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் அடுத்து அவர் சொல்லுகின்ற நான்காவது குறட்பா மிக அருமையான குரட்பா உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் புலவர் என்ற சொல்லுக்கு அறிஞர் என்று பொருள் இந்த அறிஞர் அவை கூடினால எப்படி இருக்கும் என்று சொன்னால் அங்கே அறிவும் அறிவும் அங்கே கலந்து கொள்ளும் ஒரு வேடிக்கையாக எங்கள் ஆசிரியர் ஒன்றை சொல்லுவார் உலக அறிவியல் மாநாடு ஒன்று நடந்ததாம் அந்த மாநாட்டிலே எல்லா நாட்டு சார்பிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடையவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவரும் தான் செய்த கட்டுரைகளைப் பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அது இடைவேளை நேரமாகினாலே நம்மவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் இந்த தொக்குச்சியம் என்ற ஒன்று இருக்கும் அதை எடுத்து பிரித்து சாப்பிட்டிருக்கிறார் வெளிநாட்டு விஞ்ஞானிகள் எல்லாம் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்களாம் இது எப்படி இந்த மஞ்சள் பகுதி உள்ளே எப்படி சென்றது வெளியிலே வெள்ளையாக இருக்கிறதே அப்படின்னு கேட்டவுடனே நம்மவர் சொல்லியிருக்கிறார் இது என்னுடைய மனைவி செய்தது ஓ உங்கள் மனைவி அவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா என்று சொன்னார்களா ஆக நமக்கு இதிலே இருக்கின்ற ஆர்வம் மற்றவர்கள் போல மற்ற அந்த அறிவியல் ஆர்வம் குறைந்திருக்கிறது என்பதற்காக நான் இதை வேடிக்கையாக எங்கள் ஆசிரியர் சொல்லுவார் உண்மையான ஆய்வாளர்கள் மகிழும்படியாக அங்கே கூடுவார்கள் அறிஞர்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி இவர் கண்டவற்றை அங்கே எடுத்துச் சொல்லுவார் அங்கே கண்டவற்றை இங்கே எடுத்துச் சொல்வார்கள் அவர்கள் கலந்து ஆலோசிப்பதன் மூலமாக புது புது கருத்துகள் அங்கே உருவாகும் ஆகையினால உவப்ப கூடி ஆக எல்லோரும் மகிழுமாறு ஒன்று கூடி அதற்கடுத்து உள்ள பிரிதல் உள்ள பிரிதல் என்று சொன்னால் இவர் ஒவ்வொருவரும் தான் கண்ட அந்த கருதுகோள்களை சொல்லும் பொழுது ஆகா இவர் இந்த கருதுகோளை சொன்னாரே இவர் இந்த கருதுகோளை சொல்லி இருக்கிறார்களே என்று நினைத்து மகிழ்ந்து மகிழ்ந்து அவர்கள் மனதிலே அந்த கருதுகோள்கள் நிலைத்திருக்குமாறு பிரிந்து வருவதுதான் புலவர் தொழில் அறிஞருடைய தொழில் என்றே சொல்லுகிறார் அப்போ தொழில் என்றால் என்ன பொருள் இயல்பாக செய்ய வேண்டியதான் தொழில் கை என்று சொன்னால் கை என்பது பலவிதமான வேலைகளை செய்வதற்காக இயற்கையாக அமைக்கப்பட்டது கால் என்றால் நடப்பதற்காக இயக்கப்பட்டது அமைக்கப்பட்டது இதயம் ரத்தத்தை இரத்தத்தை பண்ணுவதற்காக அது அமைக்கப்பட்டது அதுபோல இந்த அறிஞருடைய தொழில் என்ன அப்படின்னா இயல்பாகவே அவர்கள் கருத்து பரிமாற்றம் செய்து அந்த கரி கருத்து பரிமாற்றங்கள் என்றும் நிலைத்து ஒரு புதிய கண்டுபிடிப்பினை நிகழ்த்துவதற்காக இருப்பது தான் என்பதை இந்த குறட்பாவில் உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்று குறிப்பிடுகிறார் என்று கருத முடிகிறது ஆகையினாலே இது கற்றாரது உயர்வு என்று இங்கே பரிமேழகர் சொல்லுகிறார் அதுவும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது சரி படிக்க வேண்டியது எப்படி ஒரு மாணாக்கன் இருக்கிறான் ஆசிரியன் ஆசிரியர் இருக்கிறார் அந்த மாணாக்கன் ஆசிரியரிடம் அவரிடம் இருந்த கல்வியறிவை பெறுவது எப்படி அது எந்த துறையாக இருந்தாலும் சரி மருத்துவத் துறையாக இருந்தாலும் பொறியியல் துறையாக இருந்தாலும் அல்லது கல்வித்துறையாக இருந்தாலும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் ஆசிரிய மாணாக்கன் உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இதைவிட ஒருவர் எடுத்துச் சொல்லவே முடியாது அப்படி சொல்லி இருக்கிறார் இங்கே வள்ளுவர் எப்படி ஒரு மாணாக்கன் ஆசிரியர் முன்னால் இருக்க வேண்டுமாம் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் கற்றார் அப்படின்னா மாணாக்கம் இந்த கற்றவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் உடையார் முன் இல்லார் போல் அப்போ வள்ளுவர் காலத்திலேயே பொருளாதார பேதம் இருந்திருக்கிறது என்பதை நமக்கு இங்கே காட்டுகிறார் ஏன்னா பொருளாதார பேதம் என்பது எல்லா காலத்திலையுமே இருந்திருக்கிறது அப்போ மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான் அங்கே அவனிடம் பணி செய்கின்ற ஒரு வேலையாள் இருக்கிறான் என்று வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் ஏன் சிலப்பதிகாரத்திலேயே பாண்டியன் நெடுஞ்செழியன் அங்கே அரசவையில் அமர்ந்திருக்கும்போது வெளியே இருந்த வாயிற்காவலன் கண்ணகியினுடைய வந்திருக்கின்ற அந்த செய்தியை சொல்லும் அவன் எவ்வளவு நடுநடுங்கி சொன்னான் என்று சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லுகிறதல்லவா வாழியம் கொற்கை வேந்தே தொடங்கி அவன் நடுதின நடுக்கா எவ்வளோ நடுக்கா காரணம் அவன் செல்வந்தன் அரசன் இவன் இல்லாதவன் வறியவன் அப்போ என்ன ஐம்புலன்களையும் அடக்கி ஒடுக்கி எப்படி பணிவாக இருந்து அவன் கருத்தை சொல்லுகிறான் அதனால தான் உடையார்மும் போல் இந்த ஊமை சொல்வதனாலே வள்ளுவர் வந்து இதை ஏற்றுக்கொண்டார் என்று பொருள் அன்று அதாவது இந்த இந்த நிலை இருக்கிறது இந்த நிலை இந்த சமூகத்தில் இருக்கிறது இப்படிப்பட்ட இரட்டை நிலை இருக்கிறதல்லவா அந்த இரட்டை நிலையையும் எடுத்துக்காட்ட வேண்டும் அதோடு அதை ஓமையாக்கி அதுபோல மாணாக்கனும் ஆசிரியனும் இருக்க வேண்டாம் அந்த ஆசிரியன் போன் எல்லா விதமான மனித வளங்களையும் கொண்டிருக்கின்ற ஒரு ஆசிரியர் அது எந்த ஆசிரியர் பாலாசிரியர்லேருந்து பேராசிரியர் வரை அத்தனை பேருமே அவர்களிடம் வளம் இருக்கிறது உன்னிடம் வளம் இல்லை அங்கே நீ பெறப்போகிறாய் பெறப்போகின்ற மாணாக்கன் எப்படி இருக்க வேண்டும் எப்படி செல்வந்தன் முன்னிலையிலே ஒரு வரியவன் தாழ்ந்து இருக்கிறானோ அதுபோல பணிந்து நடந்து அவனிடம் இருக்கின்ற கல்வியை நீ பெற்றுக்கொள் ஏனென்றால் கொடுப்பவர் அவர் பெறுபவன் நீ அப்படி பெறும்பொழுது எப்படி பெற வேண்டுங்கிறத ஒரு சொல்லால் சொல்லிருக்கிறார் ஏக்கற்றும் கற்றார் அப்படின்றார் இந்த ஏக்கருதல்ங்கிற சொல்லுக்கு பரிமேழகன் சொல்லியிருக்கின்ற விளக்கம் தான் அருமையான விளக்கம் ஏக்கருதல் என்றால் ஆசையால் தாழ்தல்ங்கிறார் அப்போ ஒரு மாணாக்கனுக்கு மேலும் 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 இதை படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட வேண்டும் நமக்கு இப்போ அண்மை காலத்தில் தெரிந்த உதாரணம் டாக்டர் ஏபிஜே கலாம் அவர்கள் அவர்கள் எவ்வளவு வறிய குடும்பத்திலிருந்து பிறந்து எப்படிப்பட்ட ஆசிரியர்களெல்லாம் பணிந்து ஆக அவர் பாலாசிரியராக இருந்த சிவசுப்பிரமணிய ஆசிரியரிடம் சரி அடுத்து அங்கே சின்னத்துறை என்று சொல்லக்கூடிய பேராசிரியரிடம் சரி அதுக்கடுத்து தாவே இப்படி பல்வேறு அந்த அறிஞரிடம் போய் அவர் எவ்வளவு பணிவாக இருந்து கல்வி கற்றார் என்பதை நீங்கள் தி விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்று சொல்லக்கூடிய அக்கிணிச்சலர்கள் என்று நூலை படித்தீர்கள் என்றால் தெரியும் அப்படி கற்பதுதான் கல்வி ஆக உடையார் முன் இல்லார்போல் எக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் கல்லாதவர் கடையரே என்று சொன்னால் உண்மையான கடைப்பட்ட நிலையில் உள்ளவன் யார் தெரியுமா இந்த செல்வந்தனோ வறியவனோ இல்லை கல்லாதவன் கடைப்பட்டவன் கடையன் கீழ்நிலையில் உள்ளவன் என்று நான் யாரை சொல்ல வருகிறேன் செல்வந்தனையும் இல்லாதவனையும் நான் சொல்ல வரவில்லை கடையன் என்றால் படிக்காதவன்தான் அது உனக்கு உதாரணமாக சொன்னேனே தவிர நீ அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் அரசியலில் சொன்னேன் என்று நினைத்து கொள்ளாதே என்று வள்ளுவர் இந்த வார்த்தையை இங்கே போட்டிருக்கிறார் என்று கருத வேண்டும் அடுத்து இந்த ஐந்து குறட்பாக்களையும் நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் இந்த கல்வியினுடைய அந்த பொதுவான தன்மை உங்களுக்கு புரியும் அதற்கடுத்த செய்திகளை என்ன தலைப்பில் சொல்லுகிறார் என்றால் அதாவது மிகச்சிறப்பாக கல்வி அது சிறப்பை சொல்லுகிறார் அடுத்த ஐந்து பாடல்களை அதை சொல்லுகிறார் அதை நாம் காண்போம் இன்றைக்கு நாம் பார்த்த குரட்பாக்களை வரிசையாக நான் வாசிக்கின்றேன் ஒன்று எண் ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அடுத்து கற்க கஷடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக அதற்கடுத்து கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் அடுத்து உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அடுத்து ஐந்தாவது குரட்பா உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் ஆக கற்றார் எனப்படுபவர் உடையார் முன் இன்னார் இல்லாறு போல் கற்றார் தான் கற்றார் கல்லாதவர் கடையர் ஆக உடையார் முன் இல்லார் போல் எக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்